எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் மாவீரன். இன்றைக்கி நம்ம எம்சிசி மற்றும் ரோட்டரி கிளப் இணைஞ்சு நடத்துகிற டோர்னமெண்ட்டோட மூணாவது நாள். மூணாவது நாளில் எட்டாவது மேட்சுங்க. ஃபஸ்ட் லீக்கோட கடைசி மேட்ச்சு.
Toss.
இதில் கிருஷ்ணபேரி டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. Sukkiravarpatti first batting. Batsman Sathish and Vicky opening batsman உள்ளே வராங்க. Batsman Sathish ஸ்ட்ரைக்கில், new bowler Bullet.
First over first ball.
First ball அழகான பாலுங்க, ஒரு dot.
Dot.
First over second ball
Second ball.
off side தூக்கி ஆடிருக்காருங்க. பவுண்டரி நோக்கி போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு நல்ல ஃபீல்டிங். இங்கே பேட்ஸ்மேன் மூணு ரன் கிளியர் பண்ணுறாங்க.
Third ball.
Third ball wide. Keeper இங்கே குட் ஸ்டாப்புங்க, இல்லைன்னா ball boundary.
Third ball re.
Third ball ரீ, போன பால் ஒரு வைடு, நல்ல ball.
Dot. Fourth ball.
Fourth ball batsman Vicky ஸ்ட்ரைக்கில் ஆஃப்லேயே ஆடிருக்காருங்க பாயிண்ட் திசையில். அங்கே ஃபீல்டர்ஸ் மூணு பேர் துரத்துறாங்க. நல்ல ஸ்டாப். பேட்ஸ்மேன் இங்கே ரெண்டு ரன். ஓவரோட கடைசி ரெண்டு பால் லெக்லேயே திருப்பி ஆடிருக்காருங்க.
Fifth ball.
பட் நான் அந்தளவுக்கு படலை. சிங்கிள்.
First over last ball.
ஓவரோட last one ball batsman Sathish dot ball. நல்ல பவுலிங்.
Dot.
ஒரு ஓவர் முடியுது.
Second over first ball.
score ஏழுங்க. செகண்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் நல்ல கேட்ச். ஐயோ ஒரு மிஸ்ஸுங்க. கைக்கு வந்த கேட்சை விட்டார். லக்கிலி இங்கே ஒரு ரன் அவுட்டுங்க. அதே bats bats New batsman உள்ள எஸ் குமார், சதீஷ்குமார்.
New batsman.
இந்த ஓவரோட செகண்ட் பால் பேட்ஸ்மேனுக்கு ஃபஸ்ட் பால் ஒரு அழகான டாட் பால்.
Dot. Third ball.
ஓவரோட third one ஒரு வைடு,
Wide. Third ball re.
போன பால் ஒரு வைடு. தேர்ட் பால் ரீ லெக்கில் ஆடுக்கார். நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு நல்ல stop stop. Fourth one
Fourth ball.
நல்ல பால், நல்ல ஸ்டாப்பிங்க.
Dot. Fifth ball.
ஓவரோட கடைசி ரெண்டு பால் லெக்கிலே திருப்பி இருக்காருங்க. ஃபீல்டர் கையை தாண்டி போயிடுச்சு. இங்கே ஒரு பவுண்ட்ரி.
Four.
கடைசி ஒரு பால் நல்ல பாலிங், ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவர் முடியுதுங்க இதோட.
Over first ball.
Score பதினாலுக்கு ஒன்று. Third one first ball.
Second
ரெண்டாவது பால் இறங்கி லாங்களே இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபீல்டர் மூணாவது ஓவர் மூணாவது பாலுங்க.
third ball.
Batsman Sathish ஆஃபில் அழகாக ட்ரை பண்ணி விட்டாருங்க. கவர்லேயே போயிருக்கு, பவுண்ட்ரி.
Reball.
போன மூணு பால் ஒயிடுங்க. ஃபோர்த்து பால் ஆஃப்லேயே தூக்கி அடிச்சிருக்காருங்க, ஒரு சிக்ஸர்.
Six.
அவரோட கடைசி ரெண்டு பால் இறங்கி மறுபடியும் அதே சைடில் அடிச்சிருக்காருங்க, ஒரு சிக்ஸர்.
Six. Last ball.
ஓவரோட கடைசி ஒரு பால் இந்த தடவை லாங் ஆனில் ஸ்ட்ரெயிட்டில் தலைக்கு மேலே அடிச்சிருக்காருங்க, சிக்ஸர்.
Six. Over first.
Artery சிக்ஸோட போன ஓவர் முடிஞ்சிருக்கு. ஸ்கோர் நாற்பது. First ball,
Second
second one ball, third one ball,
third ball.
ஒரு ஒய்டு, இங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, ஃபோர். கீப்பர் பின்னாடி.
Wide plus
third பால் ரீ, நல்ல பவுலிங், காலுக்குள்ளேயே வச்சார். ஸ்ட்ரைட்டில் ஒரு சிங்கிள். போன பால் ஒரு ஒய்டுங்க. ரீபால் லாங் ஆன்லேயே தூக்கி அடிச்சிருக்காரு. அங்கே புல்லட் கையிலே Catch.
out.
New batsman, பேர் தெரிலங்க, சாரி. லாஸ்ட் டூ பால்ஸ், நல்ல பவுலிங், ஒரு dot ball.
Dot. Last ball.
Last one ball, அருமையான பவுல்.
Dot.
நாலு ஓவர் முடிஞ்சிருக்குங்க. ஸ்கோர் ஐம்பது.
Over first ball.
Long ஆன்லேயே ஆடினாங்க batsman Sathish, ஒரு சிக்ஸர்.
Six. Three ball.
பால், நல்ல பவுலிங், ஒரு single.
Third ball.
Third one ball, நல்ல பவுலிங், ஒரு dot ball.
Fourth ball.
Fourth one ball லெக்லேயே தூக்கி விட்டாருங்க பாலை. அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. அங்கே ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டிங், பவுண்ட்ரி.
Four.
ஓவரோட கடைசி ரெண்டு பால் ஆஃப்லேயே தூக்கி விட்டாருங்க, ஒரு Sixer.
Six. Last ball.
Last one ball, இங்கே ஃபீல்டர் கையிலே வந்திருக்கு, ஒரு டாட். அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு.
Sixth over first ball.
ஸ்கோர் அறுபத்தெட்டு. ஆறாவது ஃபஸ்ட் பால், பவுலர் காலி. இங்கே ஒரு single. Second one ball
Second ball.
லெக்லேயே திருப்பி ஆடிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் இருக்கு, மறுபடியும் ஒரு single. Third one ball, batsman Sathish, ஒரு ஒயிட் பால்.
Third ball. Wide.
தேர்ட் பால் ரீங்க,
Third ball re.
ஆஃப்லேயே தூக்கி ஆடிருக்காருங்க. அங்கே ஒரு misfield. Fourth one ball covers தலைக்கு மேலே அழகான டிரைவுங்க, ஒரு பவுண்ட்ரி.
Four.
ஓவரோட கடைசி ரெண்டு பால் ஒரு சிங்கிள், ஸ்ட்ரைட்லேயும் கடைசி ஒரே ஒரு பால் இங்கே எட்ஜாகி தேர்ட் மன்லேயே ஒரு பவுண்ட்ரிங்க. ஓவர் இதோட முடியுது. இது ஆறு ஓவருக்கு எண்பத்தி நாலுங்க ஸ்கோர்.
Ball.
இந்த இன்னிங்ஸ் நூறு தாண்டும் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball.
Second ball.
Second one ball அப்படியே மேலே தூக்கி ஆடிருக்காரு. அங்கே ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க. இங்கே பேட்ஸ்மேன் ரெண்டு ரன் கிளியர் பண்ணுறாங்க. தேர்ட் ஒன் பால் கீப்பர் காலுக்குள்ளே ஓடி வந்திருக்கு. ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் பால் ஸ்ட்ரைட்லேயே ஆடிருக்காரு. அங்கே ஒரு ஃபோர் மிஸ்ஃபீல்டு.
Four.
அப்புறம் கடைசி ரெண்டு பால். ஆ இங்கே ஒரு ஸ்டெம்பிட் அவுட்.
Stump it. New batsman.
கடைசி ஒரு பால் நியூ பேட்ஸ்மேன் மணி. ஏழாவது ஓவர் லாஸ்ட் ஒன் பாலுங்க. கடைசி ஒரு பால் ஒரு டாட் பால். ஏழு ஓவர் முடிஞ்சிருக்குங்க. ஸ்கோர் தொண்ணூற்றி ஒன்று. எட்டாவது ஓவர் ஃபஸ்ட் பால் லாங் ஆஃப்லேயே ஒரு single.
Second ball.
Second one ball ஒரு நல்ல bowling, ஒரு dot ball.
Dot. Third ball.
Third one ball கால்லேயே போட்டாருங்க. மறுபடியும் ஒரு dot ball. Fourth one ball
Fourth ball.
மறுபடியும் ஒரு டாட் பால். நல்ல bowling.
Dot. Fifth ball.
Last two balls கால்லேயே வச்சுருக்காருங்க. இருந்தாலும் இங்கே ஒரு சின்ன சிங்கிள். கடைசி ஒரு பால்
Last ball.
கால்லேயே வச்சுருக்காருங்க. ஆஹா, எச்ஐ ஃபோர் போகுமா?
Four. Ninth over.
போன ஓவர் நல்லா போட்டாருங்க. ஸ்கோர் தொண்ணூற்றி ஒன்று. கடைசி ரெண்டு ஓவர். ஃபஸ்ட்டு பால் இங்கே ஒரு single. Bowler Sachin. Second one ball batsman Sathish ஆஃப்லேயே ஆடிருக்காருங்க, long ஆஃபில்.
Second ball.
அங்கே ஒரு நல்ல fielding.
Third ball.
Third one ball நல்ல டாட். ஃபோர்த் ஒன் பால் இறங்கி அடிச்சிருக்காருங்க. லாங் ஆன் ஃபீல்டர் கைக்கே போதா? இல்லை. அங்கே ஒரு மிஸ் ஃபீல்டு. இங்கே மூணு ரன் கிளியர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பால் நல்ல பவுலிங். லெக்லேயே சேம் சைடு அடிச்சிருக்காருங்க இவரும். லாஸ்ட் ஒன் பால்
Catch drop.
இங்கே ஒரு ரன் அவுட்டுக்கான வாய்ப்புங்க.
Run out.
Run out.
New batsman.
New batsman மாறி உள்ள.
Last over first ball.
கடைசி ஒரு ஃபஸ்ட் பால்.
இங்கே ஒரு நல்ல fielding.
Second ball.
Second ball long ஆன்லேயும் தூக்கி ஆடிருக்காரு. ஃபீல்டர் கை மேலே ஒரு single.
Third ball.
Third one ball லெக்கிலே வளைச்சி அடிச்சிருக்காருங்க. அங்கேயும் ஒரு ஃபீல்டரு, ஒரு single. Fourth one ball இறங்கி ஆஃப்லேயே அடித்தாருங்க.
Fourth ball.
சரியான ஷாட்டுங்க, sixer.
Six. Fifth ball three.
இறங்கி இறங்கி தூக்குறாருங்க ஒரு வாட்டுக்கு. ஸ்கோர் ஐம்பதுக்கு மேலே அடிச்சார் போல்.
Catch dropped.
அங்கே ஒரு catch miss.
Last over last ball.
Last one ball. இங்கே ஒரு நல்ல ரன்னிங். ஸ்கோர் நூற்றி பதினெட்டு, டார்கெட் நூற்றி பத்தொம்போதுங்க.
First over first ball. Second ball. Four. Third ball. Out. New batsman. Last ball three. Single. Second over first ball. Four. Second ball. Third ball. Four. Six. Four.
First ball. Second ball. Three ball. Four. Dot. Dot. Fifth over first ball. Second ball three. Four. ஆறாவது over first ball. Four. Out. Out.
எட்டாவது over first ball. Second ball. Third ball. Out. Third ball. Out. New batsman. Ninth over first ball. Second ball. Dot. Four. Out. Last over first ball. Wide. Three ball. Four.
மறக்காமல் maaveeran cricket சேனலை சப்ஸ்.